பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துறார். இங்க வாருமே திரும்பி திரும்பிட்டு வீடு தெரியாத ஆள் மாதிரி இப்படியே இப்படி சுத்துற என்ன? இங்கே ஆள் கொண்டு திண்டுக்கல் அங்கு விலாஸ் புகழ் அன்பு அண்ணன் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்துறார். சொல்லல, இன்னும் சொல்லல. தாள இருக்கு. இப்படி ஒரு அப்பையாத்தா எவனுக்குமே பேர் வச்சிருக்க மாட்டாங்க.
எப்படி எது?
நீலகண்டே அதில் வாழை மரமெல்லாம் ஒடிஞ்சு விழுந்து பழமெல்லாம் பிதுங்கினான். புதுக்கோட்டை நீலகண்டன் தாள கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார்கள். இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, நம்ம நாடகத்தை ரவுத்தம்பட்டியில் நடக்கிற நாடகத்தை உலக நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர் பூரா விடிய காலத்தில் பார்க்க செய்கிறது தம்பி காடமங்கலம் முருகன், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாள் அருகாமுள்ள காடமங்கலம் தம்பி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறது. அதுக்கப்புறம் ஒரு திறமையான கலைஞன், நாடக உலகத்தில் நானா என்ன நடிக்கிறேன், தன்னுடைய உயிரை பணைய வைத்து நடிக்கக்கூடிய எனது அன்பு தம்பி முளையூர் மண் கண்டெடுத்த கும்பராசா. இந்த கட்டக்காலெல்லாம் எவனும் செய்ய முடியாதுப்பா. எத்தனை தடவை காயம்பட்டிருந்த இந்த கலைக்காக உன்னை நான் வாழ்த்துகிறேன் அண்ணே. கும்பராஜாவுக்கு ஒரு துண்டை போடுங்க, துண்டை போடுங்க. நேத்தே போன் அடிச்சேன், கட்டி குளிக்க துண்டு இல்லைன்னு. யாரு? பாசத்துக்குரிய எனது அன்பு தந்தை. எத்தனை இடத்துல கருப்பர் கோயில் பார்த்துருப்பீங்க. இருடா என்னடா அண்ணன் சொல்லிக்கிறேன், உனக்கு வரேன் என் தலையில இரு. எத்தனை இடத்துல கருப்பர் கோயில் பார்த்துருப்பீங்க அண்ணே? செட்டி நாட்டு கருப்பு காரைக்குடி பக்கத்தில் இருக்க அன்னைக்கு தான் போய் பார்த்தேன். அதற்கு அருளோடு நெகை வளருது. கள்ளு சிலையில நகை எங்கேயாவது கருப்பனுக்கு வளருமா? எங்கள் அப்பு பிரபல சாமி அடியும் அந்த கோயிலை நிர்வாகம் செய்யக்கூடிய எங்கள் அப்பு வந்திருக்கிறார். அது அவரை ராவுத்தம்பட்டி கிராமத்தார் சார்பாக கைதட்டலாம் அவருக்கெல்லாம். அப்போ அவருக்கு ஒரு துண்டை போட்டுருவோம். அப்போ மேடைக்கு வாங்க. செட்டிநாட்டு கருப்பு நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பிய, தத்துருவமாக நின்று பேசும். கருச்சலையில் நகை வளருது. அப்போ தெய்வம் உண்மையிலே இருக்கு. தெய்வத்தை முறையாக மனசார எவன் வேண்டானோ தெய்வம் இன்னைக்கு நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க. அந்த காலத்தில் எங்கள் ஐயா இவன் அப்படின்னு என்னை கூப்பிட்டார். உன்னே கதையில ப்ரோ இவர் எதுக்கு வந்தார் முத்திக்கிட்டு?
நீதான் கூப்பிட்டப்போ.
செட்டிநாட்டு கருப்பர் கோயிலுடைய அருளாடியும் அந்த கோயிலை நிர்வாகம் செய்யக்கூடிய எனது அன்பு அப்பா அவர்களுக்கு ராவுத்தம்பட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடையை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லாவா, தட்சிணா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாளம் அது மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டில உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணியில மலட்டாட்டு தண்ணியில, நீ மேநாட விட்டு கீநாடு இறங்கையில.
என்னை பெருமைப்படுத்திய அன்பு மகன் கொஞ்சம் அருளோட இருக்கு, கொஞ்சம் கோச்சுக்க வேணாம். ராதாகிருஷ்ணனுக்கும் இந்த கலைக்குழுவினருக்கும் எங்கேயோ இருந்து வந்தாலும் எனக்கு கௌரவப்படுத்தின இந்த கிராமத்தார்களுக்கும் எல்லாம் அல்ல என் கற்பேன், எப்பவும் துணை இருப்பேன், எப்பவும் நிறைஞ்சிருப்பேன். நன்றி, வணக்கம், நன்றி.
நகைச்சுவை நடிகர் கும்பராசா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். கட்டக்கால ஆடுறது இவன் தான் அம்மா, ஆடுறதுக்கு வேணுமே திறமைதான் அம்மா. 10-100 தருவான்னு பார்க்கிறேன், நகட்ட மாட்டேன் பாரு. என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னு என் தம்பி இருக்காங்க. நான் சும்மா நான் பேசுவேன். இப்போ காசுக்கு மரியாதை கிடையாது, என் அன்பு உறவுகளுக்கு தான் மரியாதை. என்னைய பொறுத்தளவு காசு வந்துட்டேன். என் தம்பி பாலமுறை இருந்தாலடா, அன்னைக்கு பாலமுறை ஒன்று மெசேஜ் அனுப்புனேன். சரி சரி. என் தம்பி நகைச்சுவை நடிகர், நம்ம அன்பாலயத்துக்கெல்லாம் வந்தேன். நல்ல ஒரு மனிதன். நீ வாழ்க்கையில் உயரணும். நீ ஏன்டா பப்புன்னு போட்டுக்கிட்டு திர்ற? அன்பாலயத்துக்கு வாடா, உன்னை அண்ணன் காப்பாத்துறேன்டா. ஒரு வீடு கட்டித்தானே, உன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், நீ அன்பாலயத்துக்கு வந்துரு. அன்னைக்கு அப்படித்தான் மேடையில் போய் வெளியே வந்திருக்கேன், இருட்டும் தெரியாமல் அங்கே போய் விழுந்து ஆம்பளி பாருல. ஏன்டா ரங்கசாமி தானடா, ரங்கசாமி தானடா, போடுறா துண்டை.
சுற்றி இருக்கும் அனைவரையும் ஓட்டிக் கொண்டிருக்கும் பப்புன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ராவுத்தம்பட்டி பூசாரி மற்றும் பூமி சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஊர் அம்பலம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாடக நடிகர் நகைச்சுவை நடிகர் அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்தபடியாக இந்த மிகச்சிறந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் சாத்தமடியை சேர்ந்த அண்ணன் ஆறுமுகம் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆறுமுகம் சாத்தாம்பாடி ஒரு அருமையான கிராமம். சாத்தாம்பாடி அந்த கோயில் மாடு இறந்ததுக்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் அங்கே நாடகத்துக்கு வந்திருக்கேன். அங்கிருந்து வருகை தந்த சாத்தாம்பாடி எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன், அதுக்கப்புறம் என் பங்காளி ஆறுமுகம். ஆனால் ஆறுமுகத்தை பற்றி இந்த ஊரில் நான் சொல்லி ஆகணும். நல்ல பையன், நல்ல பையன். ஆனால் உன் லவ்வருக்கு கூட அந்த போன் அடிச்சிருக்க மாட்டேன். என்னை நீ தூங்க விடல. இதுக்கெல்லாம் வந்து நீ பதில் சொல்லி ஆகணும். 12 மணிக்கு போன் அடிச்சுட்டு டான்ஸ் பொம்பளையான்னு கேட்குற.
வேற
தம்பி சூத்தூத்தி, ஹலோ ஹலோ வருங்கால ப்ரோ, இது என்ன பால்வாடி நினைச்சியா?
கீழே உட்காரும் ப்ரோ.
திஸ் மேட ப்ரோ. பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய மறக்க முடியாத எத்தனையோ கிராமம் இருந்தாலும் இந்த கிராமத்துக்கு இப்போத்தான் நான் வர்றேன். பஸ்ஸு கிடைக்கல, இவ்வளவு நாளா அழைக்கவில்லை. எந்தெந்த ஊரில் தெய்வம் தான் என்னை அழைச்சி வரும், அந்தந்த ஊரில் தெய்வம் கண்டிப்பாக இப்போ கொஞ்ச நேரத்தில் வரும். இவனெல்லாம் படித்து மயத்தை பிடுங்கினேன். இந்த முடி வெட்டின சலூன் கடைக்காரர் யாருப்பா?
காதில் தோடு பார்த்துக்கோ. காதில் காதில்
என்ன வெட்டியிருக்க? ஒத்த பக்கத்து வலிச்சு கீரிப்புல படுத்தது மாதிரி.
எந்திரிச்சு
எப்படி படிப்பு முன்னேறுவாங்க? கல்வி அவசியம். ஏ இந்த வயசுல பள்ளிக்கூடம் போலேன்னா 4 பேரை காரி துப்பிடுவாங்கடா.
அதான் கடுக்க நடக்காதுல்ல, தெரியுதுல்ல.
படிப்பு அவசியம்டா, நாட்டில் படிப்பு அவசியம். ராவுத்தம்பட்டி அன்பு கிராமத்தார்களுக்கும் என் உயிரில் மேலான எங்கு சென்றாலும் இந்த நாடக கலைஞர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிரில் மேலான பாச தமிழ் உறவுக்கெல்லாம் அடியன் MKRின் பணிவான இரவு வணக்கம். பயல்களுக்கு இப்ப பேர் வச்சிருக்காங்க புள்ளிங்கோ புள்ளிங்கோ.
ம்
அதெல்லாம் எவனும் சஞ்சு குடிக்கும் போது சொன்னா எவனுக்கு ஒமட்டம். அம்மாவுக்கு பேரு மம் மம் அப்பாவுக்கு பேரு டாட் டாட்டுன்ட்டேன்.
மம்,
பூரா டாட்டா குத்துறேன். பச்சை பச்சை முத வந்து கையில ஊத்துனாங்க, இப்போ வெதர்ல ஊத்துறேனே. மதர்ல பேரை சொல்லி எப்படி அது தெரியாதான்?
வெதர்ல ஊத்துறாங்க.
எப்படி இருந்தாலும் காட்டி கொடுத்துரும் முதல் அறிவுல. லாங் இந்த கெடுமுட்டி அண்ட் லாக் சிந்திக்கணும்.
என்ன பாச
எனக்கு இளைஞர்களுக்காகத்தான் அந்த நாடகம்.
இந்த வள்ளி திருமண நாடகத்துல எத்தனை நாடகம் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த நாடகம் மாதிரி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா திறமையான ஒரு ஆறுமணிய சக்கரவர்த்தி எங்க அண்ணே புதுக்கோட்டை ரத்தனப்பா, ஒரு நாடக நடிகை, நாடக கலைஞன், தன்னுடைய சங்கத்துல போட்டியிடலாம் எந்த பதவிக்கும். சங்கத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும் அன்போடு ஓட்டு பதிவு செய்து அவர்களை வெற்றியட செய்வார். ஆனால் ஒரு நாடக கலைஞன் தென்னிந்திய திரைப்படத்துறை எங்க இருக்கு? மெட்ராஸ், சென்னை. அங்கே இவரை யாருக்குமே தெரியாது. பசத்துக்குரிய கருணாஸ் அண்ணே, Nassar sir, Vishal sir, Karthik sir, Kovai Sarala madam, Poochi முருகண்ணே, இவங்க ஆதரவோடு அந்த டீம்ல நின்று ஒரு செயற்குழு உறுப்பினருக்கு அதிக ஓட்டுல ஜெயிச்ச ஒரு நாடக கலைஞன்னா அண்ணே ரத்னப்பா கைதட்டலாம் தெரியும். அதுக்கப்புறம் கோயில்பட்டு சந்திரன் எல்லாத்துக்கும் அடிப்பாப்புல.
சைடு குத்து
நாடகமே இல்லாட்டாலும் வீட்டுல 1 மணிக்கு எடுத்து வச்சு அடிச்சிருக்கேன் ரப்பு ரப்புன்னு.
நேற்று அடிச்சிருக்காப்புல பார்க்கணும்.
பொண்டாட்டி காலையில ஸ்டவ்வை பத்த வைக்கவா அமர்த்தவான் இருக்கு, சாரி ராங் நம்பர் படுத்துட்டாப்புல. கோயில்பட்டி சந்திரன் எனக்கு பிடித்த ஒரு மிருதங்க கலைஞர். என்னன்னா இந்த டுமுக்கு டுமுக்கு டுமுக்குன்னு அடிப்பா.
ஆஹா,
இந்த அகராய்க்கு தானே உன்னை போட மாட்டேன் அண்ணன் டிசிப்ளினர். கோயில்பட்டி சந்திரன் அவர்களுக்கு ஒரு கைதர் தட்டலாம். அங்குவிலாஸ், அங்குவிலாஸ் கம்பெனியில பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நாடகம் ஆடினாங்க. அன்றைய காலத்துல ஒரு 30 நாள் அத்தனை கலைஞரை சந்திச்ச ஒரு ஆல்ரவுண்டர்னா திண்டுக்கல் மதிப்புக்குரிய ராஜேந்திரன் அண்ணே. நீலகண்டேன் 5 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளிகளுக்கு பேக்கு தூக்கிட்டு தெரிஞ்சாப்புல, இப்ப அவர் பேக்க தூக்க முடியாம திருறாப்புல.
இப்ப
நீலகண்டேன் தாள கலைஞர், அற்புதமான கலைஞர். அதே மாதிரி ராசபாட்டு எங்க வாத்தியார் காளிமுத்து வெளியே இருக்க போயிருப்பாரு, வெளியில அங்கிட்டு போயிருப்பாரு, 3:30க்கு வந்துருவாரு.
எங்கப்ப தூங்குற போயிருப்போம்ல.
என் தங்கச்சி கம்மங்காட்டு ராசாத்தி கந்தனுக்கு தனவ வச்சு கம்மங்காட்டு ராசாத்திய காவல் வச்சு மேலப்பட்டு கருவாய வந்த வேட்ட இப்ப கதிகள் அங்க போகுதுங்க. தங்க மயில் வேலவன் முருகனே நானே நானே. அது பண்றது பூரா நான் பண்ணிட்டேன், அதுக்கு அதுக்கு வந்துச்சுங்க சொல்றேன்.
வேலை மிச்சம் தானே.
ஆனா இன்னைக்கு வந்த நாரதரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சிரிப்பே வரும்.
ஏன்
அழிஞ்சகமாயில ஐர மீன் பிடிச்ச மாதிரி அந்த வயிறு மட்டும் 2 டன்னு இருக்கும். அந்த தண்டியா வந்து நிப்பாரு, சிமுண்டு மூட அந்த தண்டி எவன் குடிய கெடுக்க வந்திருக்கியோ இந்த நெளியுதுவாரு மேடையை.
வரப்போறாப்புல போய்
திறமையான கலைஞர்கள் அத்தனை பேரும் பேர் வாங்க வந்திருக்கிறாங்க. பப்புன் டான்ஸ் முடிஞ்சனே போயிடாதீங்க. இப்ப ராவுத்தமட்டியில பொன்னாடா போத்துனீங்க. பொன்னாடா போத்தும் போது ஐயா நான் சொல்றேன், இந்த பிசுபிசுப்பு தன்மை நூல் உதிர்ற துண்டெல்லாம் போடாதீங்க, மசுர்ல சிக்குது.
பட் ஒன் திங், இந்த சால்வையை போடாதீங்க, அதுல நாங்க எதுவுமே தச்சு போட முடியாது. இந்த மாதிரி காசு கொடுங்க, ஒரு ஏழை குடும்பத்தை காப்பாத்தோம். நாடா வேணாம் மாட்டாங்களா?
நம்ம அண்ணங்கிற ராதாகிருஷ்ணன் அண்ணங்கிறது என்னைக்கு எவ்வளோ பார்க்கணும் ஆசைப்பட்டு.
ஓ போதும் போதும்பா போதும்பா, என்னை கொண்டு வராப்பா, போதும்டா, வீச்சம் தாங்க முடியலடா, போதும்டா போதும்
ஒரு நிமிஷம்
நல்லா கால்
போதும்டா, அனாதே சாக தெரிஞ்சடா, கொஞ்சம் போதும்டா போதும் போதும்டா, கடையை அடங்கிறா நொக்கா முடியலாம், போடா போதும் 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 சிங்க போதும் சிங்க. 18:40 சாப்பிட்றா, நீ இதோட போய் பொண்டாட்டிக்கு புத்தம் கொடு, தலை உதஞ்சு. தமிழ்நாடு எங்க இருக்குன்னா வீச்சத்துலாண்டா இருக்கு. தமிழ்நாட்டுல சுதந்திரம் கிடைச்சா ஒரே ஒரு விஷயம், அன்புக்குரிய அருமை உறவுகளே, தமிழ்நாட்டுல இந்தியாவுல சுதந்திரம் கிடைக்கல. சுதந்திரம் யாரு கிடைச்சுன்னு சொன்னீங்களா கண்டிப்பா கல் எடுத்துட்டு வதக்கணும் எரிஞ்சே வருவேன். புதுச்சேரியில பச்சிளம் குழந்தை, 9 வயது குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பச்சை மண்ணுக்கு என்னையா தெரியும், அதை கற்பழித்து கொண்டேன் பாரு. அவனை போன்ற ஆளுகளுக்கு என்னைக்கு நடு ரோட்டில் வச்சு வெளிநாடு மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களோ சுடணும்.
சுடணும்.
என்னை பெத்த தாய்மார்கள்லாம், வயதுக்கு வந்த பெண்கள் எல்லாம் இதே ராவுத்தமட்டிலிருந்து நத்தத்துக்கு இரவு நேரத்தில் நடந்து வீரத்தமிழச்சிக்கு பாதுகாப்பா என்னைக்கு வருதோ, இந்த டாஸ்மாக் எல்லாம் என்னைக்கு உடைக்கிறாங்களோ அன்னைக்கு தாண்டா அந்த நாட்டுல சுதந்திரம்.
சொல்லிடுவோம்.
அது வரைக்கும் சுதந்திரம் கிடையாது. கை தட்டலாம், இல்லைன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு போ. இதே தமிழ்நாட்டில் உள்ள கெட்ட வழக்கம். அப்புறம் எப்படி முன்னேற? மத்த நேரம் மட்டும் பூரா சேட்டஸ் வைக்கிற கண்ணீர் அஞ்சலி, மைத்த புடுங்கின அஞ்சலி.
டாஸ்மார்க் போறவங்களாம் கை தட்ட மாட்டேங்கிறாங்க.
டாஸ்மாக் கடையில குடிக்கிற ஆளு கூட கை தட்ட மாட்டேன்.
எதிர்பார்ப்பு
தக்காளி விலை 250 ரூபா வச்சுட்டு பூரா பேர் மண்ணை வாரி தூத்துனேன். பாறையில ஓக பொடுக்குன்னு ஓக பொம்பளைலாம் மண்டி ஓடுக்கிட்டு தூத்துனேன், வெக்கமெல்லாம் சிச்சுக்க.
இவ்வளவு விலை வந்துருச்சு.
வெங்காய விலை ஏறி போச்சுன்னா வயிற. டாஸ்மாக் கடையில வருஷத்துக்கு 50 ரூபா ஹோட்டலுக்கு வச்சாலும் வீச்சம் எடுத்த சரக்கு வாங்கி குடிக்கிறியே, குடும்பம் எப்படி முன்னேறும்? குடினால எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு எத்தனை பேர் செத்து போனேன். வாழ்க்கை என்பது ஒரு தடவை. 7 பிறவின்னு சொல்றானே, போன பிறவில நீ என்ன இருக்கு நிரூபிக்க முடியுமா? கிடையாது. 7 பிறவிலும் கிடையாது, ஒரே பிறவிதான். அந்த ஒரு பிறவியில நீங்கள் அத்தனை பேருமே கடவுளா மாறலாம். எப்படின்னா, பசியோடு ஒருத்தன் வந்து ஒரு ஏழை சிறுவன் கையேந்தினா அவனுக்கு சோறு கொடுக்குறான் பாரு, அவன் தாண்டா கடவுள். இந்த நாடும் நாட்டில் உள்ள மக்களும் எத்தனையோ யூடியூப் சேனல்களும் மீடியாக்களும் ஒரு மகானை கொன்றது சமீபத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா. பாத்தீங்களா?
அவரை இருக்கும்போது எல்லாரும் என்ன சொன்ன, அவரால் பேச முடியல, நாவு இழுத்துக்கிருச்சு. அதுக்கு எல்லாரும் நம்மளே சொன்னோம், தண்ணியை போட்டு இருந்தாலும் பேசுறேன். இன்னைக்கு செத்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் அழுதிய, எத்தனையோ பேர் சென்னைக்கு பொழைக்க போன நம்ம ஏரியாவில இருந்து எல்லா பகுதியிலேருந்து போனவங்க அங்கே சாப்பாட்டுக்கு வழி இருக்காதான். கோயம்பேடு பக்கத்தில் உள்ள கேப்டன் ஆபீஸில் சோறு ஓடுவாங்களாம். அத்தனை பேர்த்துக்கும் கஞ்சி ஊற்றி வளர்த்த அந்த மகான் இன்று இல்லை. அவரை நான் வணங்குகிறேன். இதெல்லாம் நான் ஏன் மேடையில் பேசுறேன்னா, நாடக உலகத்தில் என்னைய மாதிரி குடியாரன் எவனுமே கிடையாது. என்னமோ கூடயே இருந்து லக்கேஜ் தூக்குன மாதிரி சொல்றியாடா, எடுத்துக்கிட்டு எரிஞ்சு உரியும் வதக்குன்னு சொல்ல விடு. நான் பப்புனா நீ பப்புனாடா. 5 வருஷத்துக்கு முன்னாடி ரத்தினப்பானுக்கே தெரியும், கட்டிங் இல்லாமல் வெளியே வர மாட்டேன், ஊருக்கார கொடுக்கலைன்னா நாடகத்தை கெடுத்து போடுவேன். முத்தப்பானோட மோசமாக குடிச்சேன் நான். யாரா நம்புவீங்களா? மேடையில் உண்மையை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணுமையா, நான் எதுக்கு கவலைப்படுறேன். ஆனால் அதெல்லாம் திருந்தினேன். எப்படின்னா, சின்ன சின்ன உதவியெல்லாம் கஷ்டப்படுற மக்களுக்கு செய்ய ஆரம்பித்தேன். இன்னைக்கு எத்தனை பேர் என்னைய கடவுளாக நினைக்குதுங்க. அப்போ நினச்சேன், நம்ம குடிச்சுக்கிட்டு இருந்தா இதுகளை எப்படி காப்பாற்ற முடியும், நம்மளை நம்பி அன்பாலயத்துக்கு வந்துருச்சுகளே, குடிய விட்டேன். இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். உங்க பகுதியில் யாரேனும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் பார்க்க முடியாமல் முதியோரோ குழந்தை இருந்தா என்னிடம் அனுப்புங்கள், நான் ஆயில் உள்ளவரை பார்த்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகள். இப்ப மேடையில் இவங்க போட்டாங்க. அன்னைக்கு ஒரு மேடையில் ஒரு வயசானவர் வந்து பேசினார். கடந்த 15 ஆண்டுகளாக தம்பி பப்புன் அவர்களை நம் மேடைக்கு வர வேண்டும் என்று நாங்கள் தவம் இருந்தோம். இவர் இந்த ஆண்டு வந்தது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இவருடைய திறமையை சொல்லிக் கொண்டிருக்கலாம், 10 நாள் ஆகும் ஆய்வுன்னு பேசிட்டு என் பக்கத்தில் வந்து உன் பேர் என்ன பாண்டார், குரண்டி சுப்பிரமணியன். அதோட மணி ஆடிட்டு போயிட்டாங்க. தெரியாது அன்பு எங்கே இருக்கு அப்படின்னா, என் அன்பு உறவுகள் தான் இருக்கு. சினிமாவில் நடித்த 2 படம், ஆனால் அதை போய் தேட்டரில் போய் பார்த்தேன். எனக்கு இதுவே போதும்னு முடிவு பண்ணிட்டேன். தேட்டரில் போய் பார்க்குறேன், இன்ட்ரோ டயத்தில் தும்மு தும்முன்னு 4 பேர் படுத்து எந்திரிச்சேன். நான் படம் பார்க்க வந்தவன் நினச்சேன். ஒருத்தன் பானிபூரி விற்கிறவன், ஒருத்தன் சோளம் விற்கிறேன், ஒருத்தன் டீ மாஸ்டர். தேட்டருக்காரங்களே படம் பார்த்து உட்காந்துருக்காங்க. தேட்டருக்கு படம் பார்க்க ஆள் இல்லை. ஆனால் அந்த நாடகத்துக்கு பார்த்தீங்களா எத்தனை பேர், 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் அங்கிருந்து வந்திருக்கிய அத்தனை பேருக்கும் மீண்டும் உங்கள் பாதம் தொட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ராவுத்தம்பட்டி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனாரையா, ஐயனாரே கேட்ட வரம் தாராரையா, ராவுத்தம்பட்டி கேட்ட வரம் தாராரையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, கோச்சட முத்தையா முத்தையா கெட்ட வரம் தாராரையா. ராத்தம்பட்டி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத கருப்பனையா கருப்பே கெட்ட வரம் தாராரையா, மக்களுக்கு கெட்ட வரம் தாராரையா. ஒத்த கழு சப்பானியா ஒரு கழு நொண்டியா,
சப்பானியா
ஒத்த கழு சப்பானியா ஒரு கழு நொண்டியா, ஆண்டிசாமி இருக்கிறாரையா ராத்தம்பட்டியில் மக்களுக்கு அருளள்ளி கொடுக்கிறாரையா. ராத்தம்பட்டி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வமையா, பொல்லாத கருப்பனையா கருப்பே கெட்ட வரம் தாராரையா, மக்களுக்கு கெட்ட வரம் தாராரையா. வெள்ளக்குதிரை வாகனமா சாட்டையத்தான் கையில் எடுத்து,
வாகனமா சட்டையத்தை கையில் எடுத்து,
வெள்ளக்குதிரை வாகனமா சாட்டையத்தான் கையில் எடுத்து வேட்டையாட புறப்போட்டாரா ராத்தம்பட்டி ஐயனாரு செங்குதிரை பறக்குதையா. ராத்தம்பட்டி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஆண்டிசாமியா ஆண்டிசாமி கெட்ட வரம் தாராரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா நாகமா,
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா, ஆகம ரூபம் தானம்மா நீயும் வேப்புலக்காரி உங்க அக்கா தாயமங்கலம் முத்து மாரிமா. ராத்தம்பட்டி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத கருப்பனையா கருப்பே 18 படிதான் ஐயா, அழகு மலை கருப்பே 18 படிதான் ஐயா. பூரா கிருனே இருக்கையில சாமி பாட்டுக்கு கிருன்னு இருக்கு. ஏன்னா சாமியை பக்தியோட கும்பிட நேரம் இல்லை உனக்கெல்லாம். விபூதியை நெத்தியில் அடித்து எலும்புச்சம்பளத்தை வச்சு இல்லை இப்போ கடை அடைச்சிட்டாங்க. அவருக்கு பாரு மாதிரியே தெரிஞ்சிருக்கு, ஒன்றும் புரியல. என்ன அம்பளிப்பு தானே?
இந்த ராதா
போதும் போதும் போதும், ரைடு வருது, ஓடிரு ஓடிரு, போயா போயா போயிரு.
அண்ணாமலை. ஆஹா சூப்பர்.
பிளாக்ல சரக்கு ஓட்டுறேன், இப்படித்தான் அனுப்பிவிடுவேன் நம்மளை.
இந்தப்பா இந்த ராதா
போயா வேமா போயா வேமா போயின்னு அன்னைக்கு பார்க்குறேன்.
அண்ணாமலை, நம்ம அண்ணாமலை
பிஜேபி அண்ணாமலை சார்பாக சின்ன முளையூர் கஜேந்திரன் அவர்கள் பப்புன் டான்ஸ் அவர்களுக்கு ரூபாய் 501 அம்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை தான் நீ.
ஏன்னா கட்சி சார்ந்து சாதி சார்ந்து இந்த மேடையில் கொடுக்க வேணான்னு சொல்லியிருக்காங்க. அது வேணாம், உங்கள் அன்பு இருந்தால் போதும் ஐயா.
தயவு கூர்ந்து நாடகத்துக்கு இடையூறு அளிக்கும்படி கட்சி சார்பாகவோ அண்ணன் சார் சொல்வது போல சாதி சார்பாகவோ நன்கொடைகள் அளிக்க வேண்டாம் என்று கிராமத்தின் சார்பாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக வரிசைப்படுத்தி கொடுங்கள். ஒரே நேரத்தில் 1000 நன்கொடைகளை கூட வாசித்து நடிகர்களுக்கு கொடுத்து விடுவோம். இடையூறாக எந்த நன்கொடையும் அளிக்க வேண்டாம் என்று கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அவர் சொன்னது மாதிரி இந்த மாதிரி பேர் சொல்லி நன்கொடை கொடுக்க வேணாம், சும்மா நன்கொடை கொடுங்க. ஏன்னா டீசல் விலையை ஏற்றிட்டாங்க ப்ரோ, டீசல் விலையை ஏறி போச்சு.
பெட்ரோல்
டோல்கேட்டில் அநியாய காசு வாங்குறாங்க. அது டோல்கேட்டில் சமீபத்தில் எங்கள் அண்ணன் பாவம், இவர் லைட்டாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு புதுக்கோட்டை ரவுண்டிங்கில்
ரவுண்டானம்.
ஸ்கூட்டியில் போன ஒரு பாவம், 2 மாடு முட்டிட்டு கிடந்திருக்கு. இவருக்கு போதையில் டோல்கட்டு கம்பி மாதிரியே தெரிஞ்சிருக்கு. இவர் போகிற நேரம் ஒன்று பஸ் மாடு, இன்னொன்று காளை மாடு. இந்த கேப்பில் மட்டார்னு தவிருக்கு. இவர் உள்ளே போயிட்டாப்புல. அந்த மாட்டனுடைய அந்த லிவர்னால இவருக்கு ஒன்றும் சேதம் இல்லை. அவர் வண்டியை குத்தி அப்படி தள்ளி விட்டு
அப்படியா?
அதில் அரைச்சதே இன்னும் ஒத்த காலில் நிற்கிறேன். ஏன்னா தண்ணி குடி, எங்கே பார்த்தாலும் குடி. காப்பு கட்டி கூட கரெக்டாக பேசணும். நான் ஒரு ஊர்ல நாடகம் பேச வரும்போது சொன்னாங்க, மற்ற ஊர் மாதிரி MKR உங்களுக்கு எந்த இடையூறும் வராது, கவலையே படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஊருக்கு போய் காரை விட்டு இறங்கினேன். அந்த சொன்னால்தான் நிறைய போதில் என்னை வரவேற்றேன். நிறைய போதில் நெட்டுக்கிட்டு, நீ எதுக்கு ஊருக்கு வந்த அப்படின்னு.
எப்படி
ஹலோ, நீங்கள் தானே அட்வான்ஸ் கொடுத்து என்னை வர சொன்னீங்க. அன்னைக்கு சொன்னேன், இப்போ எதுக்கு வந்த? நம்ம ஊர் மோசமான ஊர், ஆ கலாலத்தில் உசுரை காப்பாற்றிட்டு ஓடிருன்ட்டேன். அந்த ஊரில் நம்ம நாடகம் நடிக்கும்போது பயம் இல்லாமல் இருக்குமா ப்ரோ?
அதானே.
நாடக நடிகருடைய நிலைமை அப்படி இருக்கு. முந்திலாம் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடக வேணும் வருதுன்னா வேனை சுற்றி 2000 பேர் நிற்பாங்க நடிகருடைய முகத்தை பார்ப்பதற்காக. இப்போ கிடையாது. நாடக நடிகர் அட்ரஸ் கேட்டால் கூட பிடிக்காத ஆள் அங்கிட்டு காமிச்சு விட்றேன், அப்படி போய் அப்படி போங்கடா அப்படி. ஐயா நாடக நடிகர் அதுக்கு என்ன இப்போ ஊருக்கு வந்திருக்கேன், வந்துட்டு போ, சோறு எங்கேயா போய் தின்னு, மரியாதை கிடையாது நாடகத்தில். ஆனால் இந்த நாடக கலைஞர் எப்படின்னா அரிதாரம் சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு போட்ட வேஷம், அந்த கோமாளி வேஷம் நான் போட்டிருக்கேன். அந்த அரிதாரம் போட்டு எது சொன்னாலும் பலிக்குமா. தவத்திரு சங்கராசாமி கூட நாடகத்தை நடிக்க ஆசைப்பட்டிருக்காரு. ஆரம்பத்தில் யமன் வேஷம் போட்டாராம்.
சனீஸ்வரன் போட்டாரு.
ஆமா, அந்த வேஷம் போட்டு ஒண்ணுக்கு இருக்க நடந்து போயிருக்காரு. ஒரு நிறமாத கற்பணி நாடகம் பார்த்துட்டு தூக்கம் வரும்னு சொல்லிட்டு பாயை சுட்டிட்டு போனது. இவர் இருட்டில் போனவுடனே அந்த நிறமாத கர்ப்பிணி பார்த்தவனே அங்கனே செத்து போச்சான். அன்றையோடு வேஷம் போடுறதை விட்டார். யாரு? நாடக தந்தை சங்கராசாமிக்கே அந்த நிலைமை. அப்ப ஊரு ஊருக்கு ஏன் நாடகம் போறீ அப்படின்னா, நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும்னு அதிகாலையில மனதார பாடக்கூடிய ஒரே கலைஞன்னா இந்த நாடக கலைஞன் தான். ஆனா நாடக கலைஞர் வாழ்வதாரம் உயர்தா? கிடையாது. அதே சம்பளம் தான். ஆடலும் பாடலும் பார்த்தீங்கன்னா அரைக்கால் டவுசரோட அந்த பிள்ளை செக்கச்சவேர்னு ஒரு 4 ஓட்டு ரோஸ் பவுடர் அடித்தவொடனே ஊர் அம்பலாரே பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஏம்மா அப்படியே வந்து ஒரு வயக்காட்டை எழுதி தரேன், ஒரு வீடு ஒன்று கட்டி வைக்கிறேன், இங்கேயே இருமா. எதை அந்த தொடையை பார்த்தேன், பயலு ஊரா அவன் நீரை முட்டி.